ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இலவச கோழி கொட்டகை நூறு சதவீத மானியம், இரநூத்தி இரு ஐம்பது இலவச கோழி குஞ்சுகள் எப்படி விண்ணப்பிப்பது சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஒரு குறைஞ்சது ஒரு பத்து இருபது நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டோம். இந்த வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. கமெண்ட்டில் மோர் இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, சார் இந்த திட்டமே இல்லைன்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க சார், இந்த திட்டம்லாம் இப்போ இல்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க சார் சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. இந்த திட்டத்தை பற்றி மேலும் தகவலுக்கு வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதை பேஸ் பண்ணி நிறைய பேர் கமெண்ட் பண்ணதால நாம் அந்த கிராமப்புறத்தில் உள்ள அரசு கால்நடை மருத்துவமனைக்கு சென்று அங்கே விசாரித்த போது கொடுத்த இன்ஃபர்மேஷன் என்ன என்பதை தான் முழுமையாக பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எப்படி விண்ணப்பிக்கணும் போன்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் இந்த பட்ஜெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பட்ஜெட் தாக்கும் போது இலவச கோழி குஞ்சுகள், அதாவது கிராம பகுதியில் உள்ள வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களை வேலைவாய்ப்பை உருவாக்கும் விதத்தில் தமிழக அரசாங்கம் இலவச கோழி குஞ்சுகள் வழங்கணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நூறு சதவீதம் மானியத்தில் கொடுக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை பட்ஜெட்டில் தாக்கல் செஞ்சிருந்தாங்க. எங்கள் மருத்துவமனை மட்டும் இல்லாமல் எங்கள் கிராமத்தில் இருக்க கால்நடை மருத்துவமனைக்கும் சென்றோம். அங்கே போய் கேட்டதற்கு இது மாதிரி கோழி பண்ணை அமைக்கணும் சார், கவர்மெண்ட் கொடுக்குற இலவச கோழி குஞ்சுகள் எப்படி சார் வாங்கணும்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு இந்த திட்டம் இருக்குது சார், இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் முதல்ல கோழி வளர்த்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் உங்கள் புறக்கடை கோழி திட்டம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் இருக்குது, உங்கள் வீட்லேயே ஒரு இருபது கோழியோ முப்பது கோழியோ நீங்கள் வச்சு வளர்த்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வளர்த்துருந்தீங்கனாக்கா உங்களுக்கு அந்த அந்த கிராம பகுதியில் உள்ள கால்நடை மருத்துவமனைக்கு சென்று இது மாதிரி நான் கோழி குஞ்சு வளர்க்குறேன் சார் சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வீசி உங்கள் வீட்லேயே வந்து செக் பண்ணுவாங்க. இது மாதிரி இவர் கோழி குஞ்சு வளர்க்குறாரான்றதை செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு ஆமாம் இவர் வளர்த்துட்டு இருக்காரு, பத்து கோழி குஞ்சு வளர்த்துட்டு இருக்காரு, அதாவது முப்பது கோழி குஞ்சுகள் வளர்த்து கொண்டு இருக்காருன்னா அவங்களுக்கு அந்த கோழி குஞ்சுகளுக்கு அல்ல கோழிக்கு எதனா பிரச்சனைனாலும் அந்த டாக்டர் வந்து மெடிசன் கொடுக்கறதோ ஊசி போடுறதோ எல்லாமே அந்த முதலுதவி எல்லாமே செய்வாங்க. இப்போ இது மாதிரி பண்ணுறவங்களுக்கு தான் தமிழக அரசாங்கம் மேலும் கூடுதலாக இரநூத்தி ஐம்பது கோழி குஞ்சுகள் கொடுத்து ஒரு பண்ணை மாதிரி வைக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா கோழி கொட்டகை அமைப்பதற்கும் அமைச்சு தராங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறேன்னா ஆல்ரெடி கோழி வளர்த்தவங்க தான் வாங்க முடியும். நீங்கள் அவர்கிட்டேருந்து ஒரு லெட்ரு வாங்கிட்டு அந்த லெட்டரை எடுத்து போய் மாவட்ட கோழி பண்ணை அலுவலகம்னு சொல்லிட்டு இருக்கோம், மாவட்ட கால்நடை மருத்துவமனைன்னு சொல்லிட்டு அந்த மாவட்ட கால்நடை மருத்துவமனையில் நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணிங்கனாக்கா அவங்க மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துக்கு சென்ட் பண்ணுவாங்க. அந்த மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துக்கு சென்ட் பண்ண உடனே அவங்க செக் பண்ணிவிட்டு இவங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது, இது மாதிரி இந்த கால்நடை மருத்துவமனையிலேருந்து கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி எலிஜிபிள் இருக்குது, அதனால் சேங்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. இதான் ப்ரொசீஜர், இப்படி தான் அப்ளை பண்ணணுன்ற ப்ரொசீஜர் கொடுத்துட்டாங்க. ஆனால் தமிழக அரசாங்கம் இப்போ பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு வந்து சேங்ஷன் பண்ண அமௌண்ட்டு மிக குறைவுன்றதுனால மண்டலத்துக்கு ஒரு மாவட்டத்துக்கு நான்கு மண்டலம் என்ற பேஸ் பண்ணி பிரித்து ஒரு மண்டலத்துக்கு ரெண்டு அல்லது மூன்று பேரை செலக்ட் பண்ணணும். அதுவும் யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ணுவாங்கன்னா ஆதரவற்ற விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் தொழில் முனைவோர் பெண்களுக்கு முன்னுரிமை வழங்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு முன்னுரிமை போக தான் மற்ற ஜென்ரல் கேட்டகரிக்கு வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ மண்டலத்துக்கு ரெண்டுன்ற பேஸ் பண்ணி உங்களுக்கு இந்த மண்டலத்தில் ரெண்டு பேர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மொத்தம் நாலு மண்டலமோ அஞ்சு மண்டலமோ இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த மண்டலத்துக்கு ரெண்டு பேர் செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க சார். இது வந்து மார்ச் மாதம் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் செலக்டட் பண்ணி மாவட்ட கலெக்டர் வந்து சேங்ஷன் ஆர்டர் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் இப்போ போய் அப்ளை பண்ணாலும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி சார் சொல்லிட்டாரு. அப்போ என்ன சார் பண்ணலாம்னா, நீங்கள் விண்ணப்பித்து வச்சிருக்கலாம், அடுத்த சேங்ஷன் பண்ண சொல்ல உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இது மாதிரி ஒரு கால் கோழி பண்ணை வச்சுருக்காரு, கோழி வளர்க்குறாரு, அவருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மருத்துவமனையை உங்களுக்கு ரெஃபரன்ஸில் உங்களை நோட் பண்ணி வச்சுப்பாங்க. நீங்கள் அடுத்த தடவை கிடைக்கும்போது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் நூறு நாள் வேலை திட்டம் செய்கிறவங்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நூறு நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்கிறீங்கன்னா அவங்களுக்கும் கோழி பண்ணை அமைப்பதற்கு தமிழக அரசாங்கம் முன்னுரிமை கொடுக்குறாங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இதுதான் ப்ரொசீஜர், இதுதான் அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரும் கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே மேலும் தகவல் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அல்லது கேட்டுட்டு சொல்கிறேன். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.